ஓம் காளியே வித்மஹே சம்சன் வாசனஜ தீமகி தன்னோ காளி பிரஜோதயாத். ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்தர் பிரஜோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வளர்ந்து வரும் ஒரு எதிர்கால பிரபல தொழில் அதிபர் ஒருவருடைய கையை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். இவர் வந்து கேட்ரிங் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கார். அதாவது கேட்ரிங் பிஸ்னஸ் அப்படின்னா கல்யாணத்தில் சமையல் வேலை பண்ணி அதிலிருந்து லாபத்தை அடையிறது, அதுபோல் ஒரு கேட்ரிங் பிஸ்னஸ். அதாவது கல்யாணம் மற்றும் ஃபங்க்ஷன்களை ஆர்டர் பிடிக்கிறது. அவங்ககிட்ட பணம் தந்துட்டால் போதும், பணம் அட்வான்ஸ் தந்துட்டால் A to Z catering சம்மந்தமாக எல்லாமே அவங்களே ரெடி பண்ணிக்குவாங்க. பொருளை வாங்கி அவங்களே ஆளுங்களை வச்சு பக்காவாக அவங்க டீம் மெம்பர்ஸ் வச்சு ஃபுட் ப்ராடக்ட் பண்ணி, அதாவது சாப்பாடெலாம் நல்லா சமைச்சு அவங்க ஆளுங்களே நல்லபடியாக டீசெண்டாக பரிமாறி A to Z பார்த்துக்குவாங்க. கேட்ரிங் சம்மந்தமாக ஃபுட்டு சம்மந்தமாக எல்லாத்தையும் அவங்க பார்த்துக்குவாங்க. ஃபினிஷிங்கில் பேலன்ஸ் இருக்கிற பேமெண்ட் வாங்கிக்குவாங்க. அதில் கொஞ்சம் லாபத்தை வச்சு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் வாங்கிக்குவாங்க. இதுதான். ஸோ இந்த கேட்ரிங் பிஸ்னஸ் எதிர்காலத்தில் பெரிய அளவில் வளர்ச்சி அடையுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டார். இவர் வந்து கட்டாயம் அடையும். காரணம் என்னென்னா, உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆயில் ரேகை ஸ்ட்ராங்காக இருக்குது, உணவுக்கு அதிபதியாகிய சந்திர பகவான் மேட்டில் வளைவாக இருக்குது, அந்த கரு இருக்குது, பிறை போன்ற வடிவம் சந்திர மேட்டில் இருக்குது. இது மூணுமே சந்திர பகவான் வலுவாக இருக்கிறதுக்கு அர்த்தம். அதாவது சந்திரனும் வலுவாக இருக்கார், உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிளும் ஸ்ட்ராங்காக இருக்குது, ஆயிலும் ஸ்ட்ராங்காக இருக்குது, சுக்கிரமேட்டில் நிறைய பணத்தை முதலீடு பண்ணக்கூடிய அந்த முதலீட்டு ரேகையும் இருக்குது. அதாவது ஷேர் மார்க்கெட்டில், அதாவது பங்கு சந்தையில், நிலபுலன் மேலே, வீடுமனை மேலே பணத்தை டெபாசிட் பண்ணுறது, பணத்தை முதலீடு பண்ணுற ஒரு அமைப்பு தான் இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகள். அதே போல் கட்டையரில் இருக்கக்கூடிய கண் போன்ற சிம்பலானது உணவை ரசித்து உண்ணக்கூடிய ஒரு அமைப்பு தரும். கட்டையரில் கண் போன்ற சிம்பல் இருந்தாவே அவங்க மிக சிறந்த ஞானம் உள்ளவங்களாக இருப்பாங்க. சிக்ஸ் சென்ஸ் அப்படின்ற அந்த அறிவு நல்ல ஆக்டிவேட் ஆகும். அதே போல் ஸ்மெல்லிங் பவர் அதிகமாக இருக்கும். யாருக்கெல்லாம் கட்டைவிரலில் கண் போன்ற சிம்பல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் நுகர்வும் திறமை, அதாவது ஒரு கிரேவி கொதிக்கும் போதே அதில் வந்து இன்னும் கொஞ்சம் மிளகாத்தூள் போடலாமா, அதாவது இன்னும் கொஞ்சம் உப்பு காரம் சேர்க்கணுமா, அல்லது அதில் காரம் எக்ஸ்ட்ரா இருக்கா, அதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணுமா அப்படின்னு அந்த ஸ்மெல்லை வச்சே அவர் கண்டுபிடிப்பாராம். இவர் சொல்கிறாரு, நான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை, நான் வந்து நான்வெஜ்லாம் சாப்பிட மாட்டேன், டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் அந்த கிரேவி கொதித்து வரக்கூடிய அந்த ஸ்மெல்லை வச்சு இதில் வந்து உப்பு கம்மியாக இருக்கா, காரம் கம்மியாக இருக்கா, புளி கம்மியாக இருக்கா, அல்லது என்ன டேஸ்ட்டு ஆட் பண்ணணும் அப்படின்னு அந்த ஸ்மெல்லை வச்சே நான் கண்டுபிடிப்பேன் அப்படின்றார். ஸோ யாருக்கெல்லாம் கட்டை விரலில் கண் போன்ற சிம்பல் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் ஸ்மெல்லிங் பவர், உணவு சம்மந்தமாக நல்ல நாலேஜ், உணவை ரசித்து உண்ணக்கூடிய யோகம் இருக்குது. அதே போல் அளப்பரியா செல்வம் சேரும். அது மாத்திரம் இல்லாமல் நீண்ட ஆயில் நங்கூரம் பாய்ச்சினது போல் இருக்குது பாருங்கள். இந்த ஆயில் ரேகனுடைய முடிவில் லெஃப்ட்டும் போகாமல் ரைட்டும் போகாமல், அதாவது சுக்கிரமேடு பக்கம் போகாமல் இந்த சந்திரமேடு பக்கமும் போகாமல் அப்படியே ஒரு நங்கூரம் பாய்ச்சினது போல் நிற்கிது பாருங்கள் நேராக. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அவர் தான் என்ன ஊரில் பிறந்தாரோ அதே ஊரில் கடைசி வரைக்கும் இருப்பார். அவர் சென்னையில் பிறந்தார், அதாவது சென்னை சேர்ந்தவர் தான். ஸோ கடைசி வரைக்கும் அவர் எந்த ஊரில் பிறக்கிறாரோ அங்கேயே இருந்து தொழிலை நடத்துவார். சந்திரமேடு பக்கம் போனால் வெளிநாடுக்கு போவார்னு அர்த்தம். சுக்கிரமேடுக்கு பக்கம் போனால் உள்ளூர் தான், ஆனால் பக்கத்தில் இருக்கிற டவுனில் போய் செட்டில் ஆவாங்க அப்படின்னு அர்த்தம். ஆனால் இது மாதிரி நங்கூரம் பாய்ச்சினது போல் ஆயில் ரேகை ஸ்ட்ராங்காக அழுத்தம் திருத்தமாக செங்குத்தாக நின்னுன்னா அவங்க தன்னுடைய நிலையிலேருந்து என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. தன்னுடைய ஊரை விட்டு என்றைக்கும் போக மாட்டாங்க. தான் எந்த ஊரில் எந்த பகுதியில் பிறந்தாங்களோ அங்கவே இருந்து பிஸ்னஸ் பண்ணி அங்கவே நல்லபடியாக செல்வ செழிப்பாக வாழ்வாங்க அப்படின்னு ஒரு கணக்கு. அதிகபட்சம் தமிழ்நாட்டில் பிறக்கிறாங்களா தமிழ்நாட்டில் தான் இருப்பாங்க அதிகபட்சம். ஏன்னா இப்போ மாடர்ன் டைம்லலாம் வந்து ஒரு இடத்துலேருந்து இடப்பெயர்ச்சி பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே முடியாது. எப்படியா இருந்தால் ஒரு சின்ன இடப்பெயர்ச்சியாக வந்துடுது. அதனால் இது மாதிரி அமைப்பு இருக்கிறவங்க மோஸ்ட்லி கர்நாடகாவில் பிறந்தாலும் கர்நாடகாவில் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் பிறந்தால் தமிழ்நாட்டிலே தான் கடைசி வரைக்கும் இருப்பாங்க. வெளிநாடு போக மாட்டாங்க, மற்ற தூர தேசத்துக்கும் போக மாட்டாங்க அப்படின்னு புரிஞ்சுக்குங்க ஷார்ட்கட்டாக. அது மாதிரி உள்ளங்கையில் மணி ட்ரையாங்கிள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக அழகாக ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்கள். உள்ளங்கையில் முக்கோணம் ஸ்ட்ராங்காக இருந்தாவே அணை கட்டின மாதிரி ஒரு அணை கட்டி அந்த அணையினுடைய மதகுகள்லாம் ஸ்ட்ராங்காக இருக்குது. எவ்வளோ தண்ணி வந்து தேங்கி நிற்கும். அது மாதிரி ஒரு கையில் எவ்வளோ பணம் வந்தாலும் அதை அப்படியே சேர்த்து வைக்கக்கூடிய பழக்கம் உடையவராக இருப்பாங்க. அதே மாதிரி சந்திரமேட்டில் ஒரு ஆர்ச் போல் இருக்குது பாருங்கள், அண்ணா ஆர்ச் மாதிரி. இது மாதிரி அமைப்பு இருந்தால் சந்திரபவன் ஸ்ட்ராங்காக இருக்காருன்னு அர்த்தம். சந்திரபவன் ஸ்ட்ராங்னா என்ன? சந்திரனுக்குரிய தொழில்கள் உணவு தொழில், நீர், ஆயில், ஆடைகள், வெள்ளை நிறமுடைய பொருட்கள், கேமரா சம்மந்தமான விஷயங்கள். ஸோ இந்த சந்திரபவனுடைய தொழிலை ஏதாவது ஒன்று தேர்ந்தெடுத்தால் வெற்றிகரமாக சக்ஸஸாக முடியும். அதனால் இவர் கேட்ரிங் தொழில் பண்ணுறது சக்ஸஸாக இருக்கும். நீங்கள் இதே தொழிலை பண்ணலாம். அதாவது கேட்ரிங்னா கேட்ரிங்கே பண்ணணும் இல்லை, catering, hotel, coffee shop, sweet stall, snack bar, அதாவது இந்த ஸ்நாக்ஸ் ஈவினிங் சாப்பிட்றாங்க இல்லைங்களா, நொறுக்கு தீனிகள், அதிரசம், போண்டா, வடை, எதுவாக இருந்தாலும் முறுக்கு, எதுவாக இருந்தாலும் சரி, பஜ்ஜி, சொச்சி, ஹல்வா, ஜாங்கிரி, முறுக்கு, ஜிலேபி, எதுவாக இருந்தாலும் சரி, ஸ்நாக்ஸ் ஐட்டம். அது மாதிரி சாப்பிட்ற சம்மந்தமாக, குடிக்கிற சம்மந்தமாக, உணவுப் பொருள் சம்மந்தமாக நீங்கள் என்ன தொழிலெல்லாம் பண்ணலாம், டிபார்ட்மெண்ட் ஸ்டோரும் பண்ணலாம் அப்படின்னு சொன்னேன். ஆமாம், எனக்கு அந்த ஐடியா தான் இருக்குது அப்படின்னு சொன்னார். இப்போதைக்கு கேட்ரிங் ஒர்க் வந்து நல்லா பிஸ்னஸ் சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு அப்படின்னு. அதே போல் இந்த இதய ரேகை ஆள்காட்டி விரலுக்கும் நடுவருக்கும் நடுவில் பள்ளத்துலேருந்து ஆரம்பிக்கிறதால நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க அப்படின்னு சொன்னேன். ஆமாம், நிறைய பேர் பேமெண்ட் தரேன்னு சொல்லிட்டு பாதி பேர் ஏமாற்றிட்டாங்க. அதே மாதிரி பேமெண்ட் இங்கே போய் குடுறா அப்படின்னா என்னுடைய நெருங்கிய நண்பராக ஒருத்தரை நினச்சேன், பணத்தை தூக்கிட்டு ஓடிட்டான் அப்படின்னு சொன்னார். ஸோ யாருக்கெல்லாம் இது மாதிரி அமைப்பு இருக்கோ அவங்க ஈஸியாக பீட்டட், நம்பிக்கை துரோகம் பண்ணப்படுறாங்க. ரொம்ப ரொம்ப நம்பின ஒருத்தரால் இவங்க ஏமாற்றப்படுவாங்க. அது பெண்ணாக இருக்கலாம், ஆணாகவும் இருக்கலாம். ஆண் பெண்ணுன்னு இல்லை, ஏமாற்றப்படுவாங்க மற்றவங்களால், அவ்வளோதான் கணக்கு. முக்கியமாக தான் ரொம்ப நேசித்த ஒருத்தனை ஏமாற்றப்படுவாங்க. இது மாதிரி அமைப்பு இருந்தால் யாரையும் கண்மூடித்தனமாக நம்புவாங்க. அப்புறம் சுண்டு விரலுக்கு கீழே திருமண ரேகை இன்னும் ஃபார்ம் ஆகலை, இவருக்கு மேரேஜே இன்னும் ஆகலை, வயசு கடந்தும் மேரேஜ் ஆகலை அப்படின்னாரு. ஏன் அப்படின்னோடனே இந்த திருமண ரேகை லேட்டாக தான் இருக்குது. அதாவது இந்த இதய ரேகைக்கு பக்கத்துலவே ரேகை இருந்தால் சீக்கிரமே இளமையிலே 25 28 அப்படி மேரேஜ் ஆகிடும். அதுவே கொஞ்சம் தள்ளி இருந்ததுன்னா 35 38 40 அப்படி இழுத்துருது. ஸோ இவருக்கும் நியர்பை 40 ஏஜில் தான் திருமணம் ஆகும். ஆனால் அதை நான் வெளியே சொல்லாமல் ஒரு வருஷம் வாக்கில் உங்களுக்கு ஆகிடும் அப்படின்னு சொல்லி அவருக்கு சமாதானம் சொல்லி வச்சேன். உங்களுக்கு 40 வயசுல தான் ஆகும்னா அவர் வெக்ஸ் ஆகிடுவார். அப்படிலாம் சொல்லக்கூடாது, ஓகேங்களா? அது உண்மையிலே இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனை இருந்தாலும் அடுத்தவங்களை பயமுறுத்துகிற மாதிரி சொல்லக்கூடாது. அதுதான் அஸ்ட்ராலஜி. அதை வந்து ஒரு ப்ரொஃபஷனல் எத்திக்ஸாக சொல்லணும், அடுத்தவங்களுக்கு ஹர்ட் பண்ணக்கூடாது, பட்டும் படாமல் சொல்லணும், ஓகேங்களா? அதனுடைய அடிப்படையில் ஒரு கொஞ்சம் லேட் மேரேஜ் தான், 40 ஏஜில் திருமணம் நடக்கும். அதான் நியர்பை 40 38, இப்போயே 37 38 ஆகுது. ஸோ ஒரு வருஷம் 2 வருஷம் இழுத்துரும் எப்படியா இருந்தாலும். அதே போல் நிலபுல சம்மந்தமாக பிரச்சனை இருக்குது அப்படின்னாரு. அதாவது இவங்களுடைய பங்காளிகள், அந்த சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்களுக்கு நடுவில் நிலத்தகராறு, இவருக்கு சேர வேண்டிய இவங்க அப்பாவுக்கு சேர வேண்டிய நியாயமான ஷேர் இன்னும் வந்து சேரலை, இன்னும் குடும்ப தகராறு சொத்து தகராறுல போயிட்டுருக்கு. அதனால் இந்த சொத்து தகராறு எப்போ தீரும், எனக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான ஷேர் லேண்டு ஷேர் எப்போ கிடைக்கும், அது கிடைச்சதுன்னா பெரிய அளவில் முதலீடு பண்ணி பெரிய அளவில் பிஸ்னஸை டெவலப் பண்ணுவேன், பெரிய பெரிய ஹோட்டலாக வைப்பேன். ஆனால் முதலீடு பெரிய அளவில் இல்லைன்றதால கேட்ரிங்கில் இருக்கிற காசை வச்சு ரொட்டேஷன் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஸோ எதிர்காலத்தில் அவருக்கு நல்லபடியாக அவர் கிடைக்க வேண்டிய நியாயமான ஷேர் கிடைச்சிரும். செவ்வாய் மேட்டில் கீழ் செவ்வாய் மேட்டில் குறுக்கு ரேகை இருந்தாவே தொல்லை தான். ரத்த சம்பந்தமான உறவுகளால் சண்டை சச்சரவு, பங்காளி சண்டை, நிலப்புலம் தகராறுலாம் இருக்கும். அதாவது சுக்கிரமேட்டில் குறுக்கு ரேகையில் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் லவ் பிரேக்கப்பு, பெண்களால் தொல்லை, செலவு, லேட் மேரேஜ் இதெல்லாம் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட அமைப்பு உங்களுக்கு இருந்ததுன்னா கட்டாயம் நீங்கள் போராடி வின் பண்ணுவீங்க அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கலாம்.